பாரத தேசத்தினுடைய நிதிநிலை அறிக்கை நேற்றைக்கு வெளியிடப்பட்டு உலக அரங்கில் பல்வேறு பொருளாதார வல்லுநர்களால் எதிர்கால வளர்ச்சியை நோக்கி தயாரிக்கப்பட்டிருக்கிற நிதிநிலை அறிக்கை என்ற அனைத்து உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி வளர்ந்து சிந்தனையாளர்களாக இருப்பவர்கள், அறிவாளிகளாக இருப்பவர்கள், நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்கள், நாட்டின் வளர்ச்சி மீது அக்கறை கொண்டவர்கள் அத்தனை பேருமே பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் தென் நம்முடைய தேசத்தின் தென்கோடி முனையிலே இருந்து ஒரு புலம்பல் குரல், தான் ஆளுகிற தன்னுடைய மாநிலத்தில் அவருடைய ஆட்சியின் இயலாமையை வெளிக்காட்டுகிற விதத்தில் ஒன்றிய அரசு தமிழ்நாடு என்ற பெயரை கூட சொல்லவில்லை என்று அறிக்கை விடுகிறார். எங்களை ஓரவஞ்சனை காட்டுகிறார் என்றெல்லாம் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். அவருடைய அறிக்கையை நான் பார்த்தபோது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. காரணம், நிதிநிலை அறிக்கையை பற்றி அவர் கருத்து சொன்னதாக நான் கருதவில்லை. வர இருக்கிற தேர்தலுக்கு அவருடைய கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையாக நான் பார்க்கிறேன். தேர்தல் நேரத்தில் ஏன் கடந்த தேர்தல் அறிக்கையிலே சொன்னதையெல்லாம் என்னால் செய்ய முடியவில்லை என்றால் அதற்கு மத்திய அரசு எனக்கு பணம் தரவில்லை, ஒன்றிய அரசு என்னை புறக்கணித்து விட்டது, ஏன் இது நடைபெறவில்லை அது நடைபெறவில்லை என்று மக்கள் கேள்வி கேட்கிற போது அவர் சொல்லுகிற பதிலுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிற, முன்கூட்டி தயாரிக்கப்பட்டிருக்கிற அறிக்கை பம்மாத்து வேலைக்கு. அவர் தேர்தல் நேரத்திலே நாட்டு மக்கள் மத்தியிலே தன்னுடைய ஆட்சியினுடைய சரிவை, இயலாமையை, வழிநடத்துகிற தன்மை குறைந்த அந்த நிலையை மறைப்பதற்காக ஒன்றிய அரசு மீது பழியை சுமத்துவதாக அவர்களையும் கூட ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்கிறார் இந்த அறிக்கையில கூட. சரி, நீங்கள் தான் பெரிய தமிழகத்தில் ஒரு மாபெரும் அரசை நடத்துகிறீர்களா, தன் எல்லா வகையிலும் தன்னிறைவு பெற்ற அரசு, முதன்மையான அரசு, எல்லா வகையிலும் வல்லமை படைத்த அரசு, அது ஒன்றிய அரசு தான். ஏன் கையேந்தி நிற்கிறீர்கள்? எதற்கு இந்த கையேந்த அறிக்கை? தரவில்லை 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 என்று நீங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்ட போது மத்திய அரசிடமிருந்து நிதி பெற்று இதையெல்லாம் செய்வேன் என்று சொன்னீர்களா? எதை எதை நீங்கள் மத்திய அரசினுடைய நிதி பெற்று செய்வோம் என்று சொல்லி இப்பொழுது செய்யாமல் விட்டீர்கள். நீங்களா செய்வதாக சொல்லியிருக்கீர்கள், செய்யுங்கள்.
புறக்கணிக்கிறார்கள் திமுக ஆளுகிறது என்பதற்காக புறக்கணிக்கப்படுகிறது. என்ன காங்கிரஸை விட பாரதிய ஜனதா கட்சி திமுக எதிரியா என்ன? எந்த காலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து ஆட்சி அதிகாரத்தை நுகர்ந்து பார்த்தவர்கள் அல்ல காங்கிரஸ் கட்சி. நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பற்றி இப்போ இப்பொழுதெல்லாம் இருக்கக்கூடிய பல தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு அனுமதி வாங்கியதே பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியிலே தான். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை. ஆக உங்களுடைய சொத்து குவிப்புக்கு அடித்தளமே பாரதிய ஜனதா கட்சியிலே நீங்கள் மந்திரிகளாக இருந்த போது பெற்ற சன்மானங்கள் தான். ஆக பாரதிய ஜனதா கட்சியிலே நீங்கள் ஆட்சி பொறுப்பிலேயே இருந்து அங்கே அங்க வைத்தீர்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கையை ஏற்றுத்தான் பயணித்தீர்கள். இன்னும் புதிதாக நீங்கள் திராவிட திராவிடம் பேசிக்கொண்டு இப்பொழுது தெரிய வேண்டியதெல்லாம் பழையதெல்லாம் மறந்து விடுவார்கள் என்று. இன்னும் சொல்லப்போனால் ஏதோ பெரியார் என் தலைவனுக்கெல்லாம் தலைவன் என்று சொல்கிறார் முதலமைச்சர். ஏன் அறுபத்தி ஏழில் உன் தலைவனுக்கெல்லாம் தலைவர் அறுபத்தி ஏழில் உங்களோட உங்கள் ஆட்சி வர வேண்டாம்னு சொன்னார்? தேர்தல் துரோக ஆட்சின்னு சொன்னார். தமிழகத்தினுடைய ஆட்சி பொறுப்புக்கு திமுக வந்தால் அதாவது நாசமாக போயிடுங்கனாரு. அன்னைக்கு வர கூட திமுக ஆதரிச்சது அறுபத்தி ஏழு ஆதரிச்சு ஆட்சி பொறுப்புக்கு முத முதல் திமுக வர்றதுக்கு காரணமாக ராஜாஜி. சுதந்திர கட்சி, அவர் நடத்திய சுதந்திர கட்சி திமுகவோடு அன்றைக்கு கூட்டணி. பெரியார் இல்ல. ஏன் ஜெயலலிதாவே பெரியார் ஆதரிச்சார், வீரமணி ஆதரிச்சார். திராவிட தாய்ங்கிற பட்டத்தை கொடுத்தவரே வீரமணி. உங்களுக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் வரலாறு மறந்துருங்கிறதுக்காக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஒன்று மட்டும் உறுதி, இந்த பூமி தேசியமும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்ட பூமி. தேவாரம் திருவாசகம் வந்த காலத்திலேயே வந்து நான் இவங்க நாகரிகம் வளரலையா, தமிழ் வளரலையா, தமிழ் எப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டது? இவங்க பெரியாரெல்லாம் வந்த பிற்பாடா, இல்லை அண்ணா வந்த பிற்பாடா, கலைஞர் வந்த பிற்பாடா? ஆக தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இவங்க திராவிடங்கிற பெட்ஷீட் போட்டு மறைக்க பார்க்குறாங்க. ஆனால் நெருப்பு கனல் தேசியமும் தெய்வீகமும். இந்த திராவிடங்கிற பெட்ஷீட் தான் எரிஞ்சு போகுமே தவிர நெருப்பு கனல் அலையாது, நிச்சயமாக அணைக்க முடியாது, யாராலையும் முடியாது. ஆக இன்றைக்கு முதலமைச்சர் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த ஆயுதங்கள் இருபத்தி ஆறு தேர்தலிலே பலிக்காது. அவருக்கு இருக்கிற நம்பிக்கை, தன்னை எதிர்ப்பவர்கள் நெல்லிக்காய் மூட்டை போல சேருண்டு கிடக்கிறார்கள். ஆளாளுக்கு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகளை வாங்குகிறார். நாம் வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று விடலாம். வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றலாம். அதான் இருநூறு பிளஸ் என்ற அல்லது கையூட்டு கொடுத்து தேர்தலுக்கு பணம் கொடுத்து வேட்பாளர்களுக்கு பணத்தையும் கொடுத்து சில கட்சிகளை கூட்டணி வைத்திருக்கும். இந்த அரசாங்கம் தவறான அரசாங்கம். இதை வழிநடத்துகிற தலைவர்கள் தவறான தலைவர்கள். இவர்களை ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒன்றிணைய வேண்டும். யார் பெரியவர் சின்னவர் என்பதையெல்லாம் அடுத்தது. இப்பொழுது இவர்களை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும். திமுக ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டும். அது அதை நோக்கி நாடு பயணிக்க ஆரம்பித்து விட்டது என்று கருதுகிறேன். பார்ப்போம். இன்னும் இரண்டு ஒரு மாத காலங்களில் எதிர்கட்சிகள் ஒன்றிணையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக மாபெரும் அரசியல் இயக்கங்கள் ஒன்றாக இணைந்து போர்க்களத்துக்காக தேர்தல் களத்தை தயார்படுத்தும் என்று கருதுகிறேன்.
எந்தெந்த கட்சி சார் இணைய போகுது?
எல்லா கட்சிகளும் தான். யார் திமுகவுக்கு எதிரின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நீங்களா திமுக கூடாது, திமுக கூடாதுன்னு சொல்ற அரசியல் கட்சியெல்லாம் ஒன்றா ஒன்றாக இணையணும். சட்டமன்ற தேர்தலில் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் ஆட்சி வீழ்த்தணுங்கிறதுக்காக சுதந்திர கட்சி என்ற ராஜாஜி திமுகவோட இணைந்தாரோ, பார்ப்பனர்கள் என்று ஏகடியும் பேசிய திமுகவோடு ராஜாஜி இணைந்து என்ன சொன்னார்? பூணூல ஒரு கையில பிடிச்சிக்கோ, இன்னொரு கையில திமுக ஓட்ட போடு, காங்கிரஸ் கட்சி அட்டுழியம் பண்ணு, காங்கிரஸ் கட்சி தூக்கி எறியும். அதே தான் இன்னைக்கு, அதே தான் இன்னைக்கு திமுக பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவியை விட மாட்டேங்குது, ரோட்டில் போகிற காரில் போகிற மாணவிகளை துரத்துது. திமுக தான் துரத்துது, திமுக நிர்வாகி தான் துரத்துறான், திமுக மந்திரி வீட்டு பசங்க தான் துரத்துறான்.
அதிமுகன்னு சொல்லி நீங்கள் ஒரு.
அது சொல்கிறான். அப்போ வர மாற்றி மாற்றி சொல்கிறான். இப்போ இன்றைக்கி ஆளுகளை தயார்படுத்திக்க வேண்டியதான், விவாத மேடையில் கொண்டு போய் இந்த ஆளுகளை உட்கார வச்சுக்க வேண்டியதான், பேச வேண்டியதான். எல்லா அதிகாரம். அதுக்கு முன்னாடி ஒரு நாம் உதயநிதி கிட்ட போன் போட்டால், தயாநிதிக்கு போன் போட்டால் அப்படின்னு ரெண்டு பேரும் பீச்சில் ஒரு ஒரு இது வந்ததில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்ன நடவடிக்கை? அதை பற்றி யாராவது நீங்கள் கேட்டீங்களா? திருப்பி இன்னைக்கு இந்த கட்சி அந்த கட்சி அவன் ஆளே ஆளே ஒருத்தன் அவனுக்கு சித்தப்பாவும் பெரியப்பாவும் தான் அவன் ரெண்டு பேர்த்த கொண்டு வந்து இவன் அவன் அந்த கட்சியில் இருந்தால் இந்த கட்சியில் தான் அடையாளம் காட்டுவீங்க. ஆக ஒட்டு மொத்தமாக திமுகவுடைய தவறான நிர்வாகத்தின் காரணமாகத்தான் இவ்வளவு சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்கு கெட்டு கிடக்கிறதுக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருப்பதால். கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்லலை, தமிழக காவல்துறையை தன்னிச்சையாக செயல்பட விட்டால் இவ்வளவு அக்கிரமங்கள் நடைபெறாது. தமிழக காவல்துறையை வெறும் எஸ்பிக்கெல்லாம் பெரிய பெரிய மாவட்டத்துடைய காவல்துறை தலைமை அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வாங்கிட்டு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் போட்டிங்கன்னா, பீச் ஹவுஸில் உட்காந்துக்கிட்டு மருமகன் வீட்டில் போய் இப்போ எஸ்பியில் நின்றுக்கிட்டு இருந்தா ஒரு நாளைக்கு எத்தனை எஸ்பி நிற்கிறாங்க, எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள்? சபரீசன் வீட்டில் சபரீசன் என்ன அதிகாரம்?
அரசாங்கத்தினுடைய முதலமைச்சருடைய ஆலோசகரா, அட்வைசர் டு கவர்மெண்டா? நிக்கலன்னு சொல்லுங்க, வீடியோ ஆதாரத்தை வெளியிடுறோம். அவரை போய் எந்த டைம்ல போய் நின்னாங்க, எங்க வெளியே உட்காந்துருந்தாங்க, என்னங்கிறதுக்கெல்லாம் எப்படி இருக்கும் நிர்வாகம்? எப்படி தன்னிச்சையா ஒரு முடிவு எடுக்க முடியும்?
மத்திய பட்ஜெட்டில் பீகாருக்கு அதிக நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திமுக இல்லாமல் எல்லா எதிர்கட்சிகளுமே விமர்சனம்
சொல்லிட்டோம். என்ன என்ன ஒன்று கனிமொழி தான் அதை ஆரம்பிச்சிருக்கு, மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ சொல்லுங்கள், BJP ஆட்சி இருக்குது, BJP கூட்டணி ஆட்சி இருந்தால் மத்திய அரசு நிதி தரும், அதனால் தமிழ்நாட்டுக்கு அடுத்த முறை BJP ஆட்சி கொண்டு வரலான்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள், சொல்லுங்கள் சார். இப்போ நீங்களும் சொல்கிறீங்கள அதிக நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு, ஆதாரம் இருக்குங்கிறீங்கள, சொல்லுங்கள். அப்போ BJP ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டுக்கு நிதி வரும், திமுக சொல்ல தயாரா? தமிழகத்தில் BJP கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தினுடைய வளம் செழிக்கின்ற பல்வேறு திட்டங்கள் வரும் சொல்லு. சொல்ற எதிர்கட்சியெல்லாம் இல்லை விளையாடுறீங்களா? அரசியல் செஞ்சு பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளோதான் சார், போதும். ஓகே.